இன்னைக்கு முக்கியமான நியூஸ், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறு அப்படின்னா, இந்த சூரியனை ஆய்வு பண்றதுக்காக போன வருஷம் செப்டம்பர்ல ஆதித்யா எல் ஒன் விண்கலம் அனுப்பப்பட்டது. ஓகே, பல்வேறு ஆய்வுகள் செய்யறதுக்காக அனுப்புனாங்க. அதாவது சூரியனுடைய வெப்பம் பற்றி ஆய்வு, காந்த துகள்கள் வெளியேறுவது பற்றி ஆய்வு, விண்வெளியில நிலவக்கூடிய காலநிலை குறித்த ஆய்வு, இப்படி பல்வேறு ஆய்வுகளை செய்வதற்காக அந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் அனுப்பப்பட்டது. சூரிய காற்றுல எலக்ட்ரான்கள் எப்படிப்பட்ட நிலையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி இப்போ ஒரு ஆய்வு பண்ணி அது தகவல்கள் அனுப்பியிருக்கிறதா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒண்ணு, நம்ம வந்து அறிவியல் ரீதியாக ஒரு பெரிய உச்சத்துக்கு இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம இன்னொரு பக்கம் நம்முடைய வறுமை நிலை பற்றி பல்வேறு தகவல்கள் நமக்கு வரும். நித்தி ஆயோக் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பாவர்ட்டி லெவல் அஞ்சு பர்சன்ட் மக்கள் தான், மக்களுக்கு கீழே தான் இப்ப வறுமையில இருக்கிறதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். ஆனா நமக்கு இதுல ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது எனக்குன்னா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி உலக வங்கி, வேர்ல்டு பேங்க் வந்து இந்த பாவர்ட்டிக்குன்னு ஒரு லைன் டிரா பண்ணும் இல்லையா, அதை புதுசா டிரா பண்ணிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு டூ ரெண்டு புள்ளி ஒன்னு அஞ்சு டாலர் கிடைச்சது வருமானம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் வறுமை கோட்டுக்கு மேலையா. அதாவது ரெண்டு புள்ளி ஒண்ணு அஞ்சுனா கிட்டத்தட்ட ஒரு நீங்க ரூபாய் மதிப்புல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வருது. நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ரெண்டு பைசான்னு நம்ம வச்சுக்கலாம். நீங்க ஒரு ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஐயாயிரத்தி சில்லறை தான் வருது. ஒரு மாத வருமானம் ஐயாயிரம் ரூபாயை வைத்துக் கொண்டு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் வறுமை கோட்டுக்கு மேல அப்படின்னு கணக்கு சொல்லுது. எனிவே, நம்ம அந்த நமக்கு தேவை எக்ஸாம் பர்பஸ்க்கு நமக்கு டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் டாலர்னு புதுசா அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த நமக்கு actually economically backward people, okay, இவங்க அதிகமாக பயன்படுத்தக்கூடியது என்ன சொல்றது, பேசஞ்சர் ட்ரெயின், பயணிகள் ரயிலை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவங்களாம் வந்து டிக்கெட் ரிசர்வ் பண்ணி ரிசர்வேஷனுக்கு காசு கொடுத்து அதெல்லாம் இன்னும் சொல்லப்போனா இந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறவங்க தங்களுடைய பயணத்தை கூட முன்கூட்டியே திட்டமிட முடியாது. அதான் உள்ள நிலைமை. ஓகே, அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, கெட்ட செய்தின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்தியாவுல இந்த பயணிகள் ரயில் அப்படிங்கிறதே காலியாக போச்சு.
அப்படி ஒரு நிலைமை வரும். அது எல்லாமே, அதாவது பயணிகள் ரயில் அப்படின்னு சொன்னா அதுக்கான டிக்கெட் ரேட்டுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும் இல்லையா? இப்ப என்ன பண்றாங்கன்னா அது எல்லாத்தையும் எக்ஸ்பிரஸா மாத்தி எக்ஸ்பிரஸுக்கான பணத்தை வாங்குறது அப்படின்னு போகுது. ஓகே, ஸோ இந்த செகண்ட் கிளாஸ் ஆர்டினரி ஃபேர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது அநேகமாக இரண்டாம் ஆஹ் வகுப்பு சாதாரண கட்டணம்னு சொல்றது அநேகமாக காலியாகி போயிடும் போல தெரியுது. பயணிகள் ரயிலுங்கிறது காலாவதியாக போகுது. ஓகே, தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் பறவைகள் கணக்கெடுப்பு இப்ப நடந்தது. முன்னூத்தி ஐம்பது வகையான பறவைகள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு ஒரு கணக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆஹ் தமிழ்நாட்டுல பறவைகள் அதாவது வகைகள் எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா சேலம் மாவட்டத்துல தான் அது வந்து அதிகமா இருக்கு. அங்க வந்து ஒரு இருநூத்தி அறுபத்தி எட்டு வகையான ஆஹ் பறவைகள் இருக்கிறதா சொல்றாங்க. சாரி, சேலம் இல்ல, கோயம்புத்தூர். ஓகே, லாஸ்ட் இயர் தான் சேலம் இருந்தது, இந்த வருஷம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல இருநூத்தி அறுபத்தி எட்டு, சேலத்துல இருநூத்தி மூணு இந்த வருஷம். போன வருஷம் சேலம், இந்த வருஷம் கோயம்புத்தூர் தான் நம்பர் ஒன்னா இருக்கு. ஓகே, நம்ம ஏற்கனவே செய்தியில என்ன பார்த்தோம்னா இந்த மரியம் நவாஸ் அவங்க தான் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தில் முதல் பெண் முதலமைச்சராக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பதவிக்கான மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க பஞ்சாப், அதாவது பாகிஸ்தான்ல இருக்க பஞ்சாப் முதலமைச்சர் ஆவதற்கான அந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க கட்சிக்கு அங்க மெஜாரிட்டி இருக்கிறதுனால அநேகமாக அவங்க தேர்தலில் ஜெயிச்சிருவாங்க, முதலமைச்சரா ஆயிருவா ஆயிருவாங்க அவங்க. ஓகே, இன்னைக்கு உள்ள சில முக்கியமான செய்திகளை மட்டும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம மறுபடியும் நாளைக்கு நம்ம சந்திப்போம் நம்ம.